நம்ம Dark Review Point-ல இன்னைக்கு ஒரு solid cinema analysis. Tamil cinema காதல், பஞ்சாயத்து, மாஸ் இல்லாமே முடியுமா? ஆனா சில படங்கள் மனதுக்குள்ள நுழைந்து நம்மால நிம்மதியா இருக்கவே முடியாம பண்றதுங்க. இந்த வீடியோல நீங்க மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னா பெரிய தவறாகும் மாதிரி Top 5 psychological thriller Tamil movies பற்றி பேச போறோம். Anjathe 2008. நண்பனே எதிரியாக மாறும் ஒரு deep psychological battle. Mysskin direct பண்ண இதுல ஒரு போலீஸானவன், ஒரு கிறுக்கனானவன், காதல், கோபம், காம்படிஷன், பிட்ரேயல் எல்லாமே இருட்டா கலந்திருக்கும். படம் முடிந்ததும் யாருக்கு என்ன நடந்துச்சுன்னு மூளை அனலைஸ் பண்ணுவீங்க. Viduthalai part 1 2023. Vetrimaaran master class. ஒன்னும் பெரிய ட்விஸ்ட் இல்ல, ஆனா சின்ன போலீஸ் கான்ஸ்டபிள்னு காட்டுறவங்க மைண்ட்ல நடக்கிற ஸ்ட்ரகிள் வாவ். வில்லன் யாருன்னு புரிஞ்சதும் ஆடியன்ஸோட மைண்ட் பிரேக் ஆகும். Psychological tension throughout maintained. Part 2க்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஸ்கை லெவல். 3 சைக்கோ 2020. சரி, இது பியூர் ஹாரர் இல்ல, ஆனா ஒரு மனசச்சியும் ஒரு பிளைண்ட் ஹீரோவுமே சேர்ந்தா என்ன ஆகும்? இவங்க பயத்துக்குள்ளே காதல் வச்சிருக்காங்க. அவங்க கண்களுக்குள்ள இல்ல, ஆனா மனசுக்குள்ள மட்டும் பார்வை இருக்குது. பாருங்க, வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ். 4 கேம் ஓவர். கேமிங் சேர், ஒரு டட்டு, ஒரு சீரியல் கில்லர், இந்த மூன்றும் சேர்ந்தா என்ன ஆகும்? Taapsee's performance pure goose bumps. நம்ம வாழ்க்கையை ஆட்டமாடுறது யாருன்னு கேட்க வைக்கும் படம். ரீப்ளேவா நடந்ததா, ட்ரீமா, ரியாலிட்டியா என போனதே தெரியாம போயிடும். 5 ImaikkaaNodigal 2018. ஒரு புது கில்லர், ஒரு உமன் சிபிஐ ஆஃபீஸர், ஒரு ட்விஸ்டு கதை, ஆடியன்ஸை கன்ஃபியூஸ் பண்ணும் லவபிள் வில்லன் கேரக்டர். இது ஒரு ஆக்ஷன் பிளஸ் த்ரில்லர் மூவி, ஆனா உள்ளுக்குள்ளேயே ஒன்றிருக்கு, நம்மளையே நம்ம சந்தேகிக்க வைக்கும் ஸ்கிரீன் பிளே.
இந்த 5 சைக்கலாஜிக்கல் த்ரில்லர்ஸ்ல நீங்க எதையாவது பார்த்துருக்கீங்களா? உங்க ஃபேவரட் எது? கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் அப்படி ஒரு மைண்ட் ப்ளோயிங் டார்க் கான்டென்ட்க்கு Dark Review Point-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.